ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆயிலி ஹேர் ஸ்டைல்ஸ் வந்துட்டு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். இன்றைக்கி தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி அதை வந்து நான் மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இந்த இவ்வளோ ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஃபேஸ் பார்த்தா தெரியும், ஒரு ஸ்கின் கேர் கூட நான் பண்ணலை. பேசிக்காக லிப்ஸ்டிக் லிப்பாக மட்டும் போட்டிருக்கேன். எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, first time ring light use பண்ணி நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நிறைய வீடியோஸ் வந்து நான் எடுத்திருப்பேன், பட் பிரைட்னஸ் இருக்காது, கிளாரிட்டி இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆக்சுவலி இப்போ வந்து ரூமில் லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரிங் லைட் மட்டும் யூஸ் பண்ணி வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ எதுவுமே நிரந்தரம் இல்லை, அதை வந்து கீப் அப் மைண்டில் வச்சுக்கோங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு டவுனில் இருக்கோம் அப்படின்னா அதுலேயே நம்ம இருக்க மாட்டோம். எதுவுமே வளவலன்னு பேசாமல் இன்றைக்கி வந்து ஹேர் ஸ்டைல், எத்தனை ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன்னு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சதாக கூட இருக்கலாம். இது வந்து புதுசாக கண்டுபிடிச்சோமா, ஆல்ரெடி இருக்காது எனக்கு தெரியாது. ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் இந்த இதெல்லாம் வந்துட்டு கீப் அப் பண்ணுவேன். இந்த ஹேர் ஸ்டைலை நான் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அதை தான் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லி காமிக்க போகிறேன். இதில் மேக்ஸிமம் நிறைய கிளிப்ஸ் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருந்துக்கிறேன், அப்போ தான் தெரியும். இல்லைன்னா கேமராவை இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்து காலையில் 2 நாளாக நான் வந்து ஹேருக்கு ஆயில் தான் வச்சுருக்கேன். மேபி இந்த வீடியோ லாங்காக கூட இருக்கலாம். 2 நாள் என்னோடய ஹேருக்கு நான் ஆயில் தான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஆயிலி ஹேர் ஸ்டைல் தான் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. நான் அதனால் அகைன் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நான் ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆயில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சம்மருக்கு ஸ்ப்ளிட்டின் வராமல் இருக்கும். ஓகே, நான் இப்போ வந்துட்டு ஆயில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட்டு ஹேர் ஸ்டைல் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹேர் ஸ்டைலாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிம்பிளாகவும் இருக்கும். நான் காலேஜ் டேஸில் அடிக்கடி இது பண்ணியிருக்கேன். இதுக்கு மேக்ஸிமம் இதில் சொல்ல போகிற அந்த ஹேர் ஸ்டைலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளிப்பு, இந்த மாதிரி ஒரு கிளிப்பு அண்ட் இந்த மாதிரி ஒரு பேண்டு. எனக்கு பர்பிள்னா ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த கலர் எடுத்துருக்கேன். ஓகே, நான் இப்போ அந்த ஹேர் ஸ்டைல் வந்துட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இப்போ இந்த மாதிரி ஹேர் வெட்டியிருக்கிறதுனால இதை முன்னாடி விட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுவேன். நீங்கள் இது இல்லைன்னா இதையும் சேர்த்து இது பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரொம்ப ஈஸியஸ்ட் இது. ஃபஸ்ட்டு வந்துட்டு தலையை சிக்கு இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் நேற்று சீவுனது தான், எனக்கு அவ்வளோவா சிக்கு விழாது. Because அதுக்கு ரீசன் ஷாம்பு அண்ட் நம்ம ஆயில் தான். ஹேர் ஃபாலும் இருக்காது. ஓகேவா? இப்போது இந்த ஹேர் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பின் நோக்கி இந்த மாதிரி கோம் பண்ணிவிட்டு இது இருக்கட்டும். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முடியாக எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? சொல்கிறேன். இந்த மாதிரி இங்கே கொஞ்சம் முன்னாடி ரொம்ப நிறைய எடுக்காமல் கம்மி கம்மியாக எடுக்கணும். இது வந்து வேறு மாதிரியும் எடுப்பாங்க, பட் நான் வந்து இந்த மாதிரி தான் எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி கிளியர். இந்த மாதிரி எடுத்துட்டு அதை வந்து தனியாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அகைன் வந்து நல்லா கோம் பண்ணி விட்டுக்கணும். நல்லா இந்த மாதிரி கோம் பண்ணிவிட்டு இதை வந்து உங்களுக்கு தலை வந்து கொஞ்சம் குட்டி தலையாக இருக்குது அப்படின்னா இதை அப்படியே இப்படி ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி ஏற்றி கூட நீங்கள் பஃப் மாதிரி வைக்கலாம். எனக்கு வந்து என்னோட தலை நல்லா ரவுண்ட் ஃபேஸ் ஹெட், அதனால நான் அப்படி பண்ணல. இப்போது உங்களுக்கு குனிஞ்சு நான் காட்டுறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கிளிப்பை இதில் நல்லா டைட்டாக போட்டுக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் ரெடி ஆகிருக்கும். எந்த அளவுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல, பட் இந்த மாதிரி ரெடி ஆயிரும். எனக்கு வந்து லாங் ஹேராக இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டால் கூட எனக்கு பெருசாக தெரியாது. பட் நான் வந்து பின்னல் இது கூட வந்துட்டு பின்னல் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபோர் ஹெட் பெருசாக இருக்குது, என்னோட ஃபோர் ஹெட் பாருங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால நான் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி வெட்டி விட்டுருவேன். ஸோ அது வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியாது, கொஞ்சம் ஸ்டைலாகவும் இருக்கும். அதனால இப்போது அகைன் இதை ஓரத்தில் வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் பின்னிக்கணும். பின்னுறது எப்படின்னா திரும்பி உட்காந்து உங்களுக்கு காட்டுறேன். பின்னுறது வந்து அதுலேயே ரெண்டு டைப் இருக்குது, ஓகேவா? ஒன்று வந்து நல்லா ஏற்றி பின்னுறது, இப்படி ஏற்றி பின்னுறது. இன்னொன்று கொஞ்சம் லூஸாக விட்டு பின்னுறது. எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக விட்டு பின்னுறது, புரியுதா? கொஞ்சம் லூஸாக விட்டு பின்னுறது, அகைன் வந்து மேலே ஏற்றி பின்னுறது. எனக்கு வந்து பர்சனலி லாங் ஹேர் இருக்கிறதுனால மேலே ஏற்றி பின்னுறது வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குட்டியாக தான் ஹேர் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கீழே இறக்கி பின்னிக்கோங்க, அந்த மாதிரி பின்னிக்கோங்க. நான் இப்போ காட்டுறேன். இந்த மாதிரி இது பக்கத்துலேயே இது இருக்கணும். அந்த மாதிரி பின்னிக்கணும், நல்லா டைட்டாகவும் பின்னிக்கணும். கிளியர்? இந்த இடத்துலயே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பின்னிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த இது பின்னுறோம்ல, அது வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் வந்து நல்லா வலிச்சு வலிச்சு பின்னிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து நல்லா வலிச்சு வலிச்சு பின்னிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பின்னிட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரம் கீழே விடணுமோ இந்த அளவுக்கு நான் விட போகிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பேண்ட் போட்டுக்கலாம். பேண்ட் போட்டுக்கலாம், இல்லை இந்த கிளிப்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல அது வந்துட்டு போட்டுக்கலாம். எது வேணாலும் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். பர்சனலி நீங்கள் இப்போ இந்த ஹேரும் இப்படி இருந்துச்சுன்னா இது கூட சேர்த்து போட்டிருப்பீங்க. நான் இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்துட்டு போட்டிருக்கேன் பர்சனலி, ஓகேவா? ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், ஓகேவா? ஏதோ ஒரு இது வந்து விழுந்துருச்சு இல்லை, ஹேர் தானா. ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் தான் வந்துட்டு இப்படி. இது ஃபர்ஸ்ட் ஹேர் ஸ்டைல், ரொம்ப ஈஸியஸ்ட் ஹேர் ஸ்டைல். இதில் வந்துட்டு ஒரு கிளிப்பு ஒரு பேண்ட் மட்டும் தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேவா? நெக்ஸ்ட் ஹேர் ஸ்டைல் பார்க்கலாம். இது பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஹேர் ஸ்டைல் என்னென்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்கணும், லைக் எப்படின்னா ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் போக போகிறீங்கன்னா வந்து oil apply பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் ஸ்டைலை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா ரிச்சாக வந்துட்டு உங்களோட இது வந்துட்டு காமிக்கும். ஸோ அது நான் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நல்லா கோம் பண்ணிக்கிட்டு கோம் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த சைடு உச்சி எடுக்கிறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த சைடே எடுக்கிறேன். சைடு உச்சி எடுத்துக்கோங்க, ஓகேவா? சைடு உச்சினாலும் ஓகே, நேர் உச்சினாலும் ஓகே, உங்களோட விருப்பம் அந்த இது பார்ட்டிஷன், ஓகேவா? நான் சொன்ன மாதிரி அதிகமாக ஆயில்ஸ் சாரி கிளிப்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். பாருங்கள் எவ்வளோ என்னன்ட்டு. ஸோ இந்த மாதிரி பின்னிட்டு சாரி வலிச்சுட்டு இதில் இந்த இடம் இருக்குல்ல, இதுலேருந்து பாதி வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது இந்த காது இருக்கு இல்லையா, இந்த காது கிட்ட உங்களுக்கு வந்து வந்திருக்கணும். அந்த அளவுக்கு ஹேரை எடுத்துக்கோங்க. இந்த சைடும் எடுத்துக்கணும், அதே மாதிரி இந்த சைடும் எடுத்துக்கணும். நான் இப்போ இந்த சைடு எடுக்கலை, ஃபஸ்ட்டு இந்த சைடு மட்டும் உங்களுக்கு காட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இது எப்படி நல்லா பின்னாடி நல்லா கோம் பண்ணி விட்டுக்கோங்க. கோம் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்துட்டு இதில் இந்த ஹேர்ஸை மட்டும் நான் விட்டுறேன். ஸோ இதோ இது இருக்கு இல்லையா, இதில் இதாக இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நான் உங்களுக்கு பின்னி காட்டுறேன், சரியா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் ஹேர் ஸ்டைல் நான் கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு இல்லைன்னா இதையும் சேர்த்தே பின்னிடட்டா, அப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்கும், ஓகேவா? ஓகே, இப்போ இப்படி இருக்குது. எந்த அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு நான் பின்னுவேன்னு தெரியல, பட் நான் உங்களுக்காக இது பண்ணுறேன். என்ன பண்ண போகிறேன்னா, இதுலேருந்து கொஞ்சம் ஹேர், நீங்கள் எந்த இந்த பார்ட்டிஷனுக்கு மேலே, இதுக்கு மேலே போகக்கூடாது. இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை நம்ம வந்து ரொட்டேட்டும் பண்ணுவோம். இது வந்து அந்த மாதிரி இருக்காது. எப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க, பின்னுறது மாதிரி இருக்கும். தெரியுதா? நீங்கள் பார்க்க முடியுதா? ஸோ இந்த மாதிரி பின்னுற மாதிரி வரும். ஒரே ஒரு பின்னல், இந்த மாதிரி ஒரு பின்னல் போட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வந்து பின்னல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பின்னல் போட்டதுக்கப்புறம் அகைன் வந்து இதில் இருக்கிற ஹேரை வந்து இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். எடுத்து அது கூட சேர்த்துடணும். அந்த லாஸ்ட்டு இது எதுவோ அது கூட சேர்த்துடணும், ஓகேவா? சேர்த்துட்டு இதை விட்டுட்டு அப்புறம் இதை பின்னணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பின்னல் போட்டாச்சா? இப்போ உங்களுக்கு ஒரு செக்மெண்ட், ரெண்டு செக்மெண்ட் கிடச்சிருக்கும். இது ஒன்று, இது ஒன்று, இந்த மாதிரி கிடச்சிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் ஃபைனல் ஒன்று, லாஸ்ட்டாக மூணாவது. ஸோ அதையும் ஏதாவது ஒரு பின்னல் இல்லை, இந்த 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 பின்னல் கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் ஒரு பின்னல் மாதிரி போட்டுட்டு அகைன் அதை வந்து அது கூட போட்டுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலில் இருக்கக்கூடிய ஹேரில் நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும், சரியா? அதே மாதிரி முடி இந்த ஹேர் இருக்கு இல்லையா, நீங்கள் எடுக்கிறதும் ஒரே குவான்டிட்டியில் எடுங்க. அதாவது இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அந்த மாதிரி எடுக்கமுங்க பாருங்கள், ஈக்குவலாக எடுத்துருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பின்னல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது இது ஃபைனல் ஒன். ஸோ ஃபைனல் ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பின்னினதுக்கப்புறம் லாஸ்ட் வரைக்கும் பின்னிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். You will see, ஓகேவா? பின்னல் மாதிரி வந்திருக்கும். அதை வந்து பின்னிக்கோங்க. கொஞ்சம் தூரம் வரைக்கும் பின்னிக்கோங்க. அப்போ தான் அது வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். தூரம் போதும். இதே மாதிரி இந்த சைடும் நீங்கள் வந்துட்டு பின்னிக்கோங்க. இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதே மாதிரி இங்கேயும் பின்னலாம், இல்லை வந்து இப்படி எடுத்துட்டு இந்த எண்டில் மட்டும் பின்னலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஹேர் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி சுருட்டி குத்துறதுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த இது வந்துட்டு உங்களுக்கு இதில் பண்ணிடுறேன். இங்கே எந்த இதில் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு இங்கேயும் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துட்டேன் ஆல்ரெடி. ஸோ எடுத்துட்டு அதே மாதிரி வந்துட்டு பின்னிடலாம், ஓகேவா? இந்த சைடு வந்து குட்டி, அந்த பின்னல் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். பட் நம்ம கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகேவாயிரும், ஓகேவா? ஆயில் வேறு அப்ளை பண்ணியிருக்கோமா? ஸோ ஓகே, இங்கே வந்து ஒரு 3 அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன் அந்த பின்னல் வந்து. ஸோ இதையும் நல்லா டைட்டாக பின்னிக்கலாம். நல்லா டைட்டாக பின்னிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு ரெண்டு பக்கமும் நான் வந்து பின்னிட்டேன். ஸ்வெட் ஆகுது சம்மர்னால. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி இங்கேயும் பின்னிட்டேன். அதுக்கப்புறம் இங்கேயும் இந்த மாதிரி பின்னிருக்கேன். நல்லா எனக்கு ஹேர் அடர்த்தியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இது இவ்வளோ தண்டிக்கு நீங்கள் பின்னாட்டியும் குட்டியாகவும் எடுத்துக்கலாம். ஸோ பட் இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பின்னாடி இருக்கு இல்லையா, இதை வந்து பின்னோக்கி வந்துட்டு கோம் பண்ணி விட்டுக்கிறேன், ஓகேவா? கோம் பண்ணி விட்டுட்டு இப்போது இந்த இது இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பின்னாடி இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். இது வந்து கீழே இப்படி கீழே வந்துட்டும் வைக்கலாம், தாழ்மையாகவும் வைக்கலாம், இல்லை மேலே இப்படியும் வைக்கலாம், உங்களோட விருப்பம் தான், சரியா? நான் வந்து கொஞ்சம் கீழே சென்டர் பிளேஸில் வைக்கிறேன். அப்புறம் இந்த சைடு போட்டோம்னா பின்னல் எங்கே, ஸோ இது இருக்கு இல்லையா, இதையும் வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். இது பின்னாடி ஸோ இதை ரெண்டையும் எடுத்துட்டு இந்த ரெண்டுக்கு மட்டும் ஒரு கிளிப் போட்டுக்கணும். ஸோ இந்த ரெண்டுக்கு மட்டும் ஒரு கிளிப் போட்டுட்டு அதே கிளிப்பு தான் போடுறேன். அந்த கிளிப்பை போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்துட்டு பின்னிக்கலாம். ஸோ பின்னிக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணதுக்கப்புறம் ஒரு விஷயம் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே நம்ம இது பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து லைட்டாக இழுத்து விடணும். பின்னாடி நீங்கள் எது குத்திருக்கீங்கல்ல, அந்த கிளிப்பு போட்டிருப்பீங்களா, அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து விடணும். அப்போது கொஞ்சம் நல்லா இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா பஃப்னு இருக்கா, அந்த மாதிரி வரும். ஸோ சி இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வரும். இங்கேயும் கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக இழுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலில் நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஹேர் விடுவீங்கல்ல, அப்போவுமே நீங்கள் பண்ணலாம். பட் இதை ஆயில் அப்ளை பண்ணாலுமே இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, பின்னாடி இருக்கு இல்லையா, இந்த இதுலேயுமே நீங்கள் வந்துட்டு ஒரு கிளிப்பு வந்து குத்திக்கிட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ஸ்டைல் ஹேர்ஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து செகண்ட் ஹேர் ஸ்டைலு. இதுலேயே வந்துட்டு நான் இன்னொரு மெத்தட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறது அப்படின்றது. இது வந்து நான் ஃப்ரீ ஹேர் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து பின்னல்னாலும் போட்டுக்கலாம். ஆயிரங்கால் ஜடைன்னு சொல்லுவாங்க, அரிசி ஜடைன்னு சொல்லுவாங்க, பூரான் ஜடைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரினாலும் கீழே வந்து பின்னல் போட்டுக்கலாம். அதெல்லாம் வீடியோவில் நான் காமிக்கணும் அப்படின்னா ரொம்ப லாங் வீடியோவாக போகும். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது அந்த சுருட்டி குத்துறது, அதுவும் இதே மெத்தட் தான். நான் உங்களுக்கு இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இதை வந்து இது பண்ணிட்டு வரேன். வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த ரொட்டேட் பண்ணி இருக்கிற அந்த ஹேர் ஸ்டைல் சொன்னேன்ல, அது வந்து நான் இப்போ சொல்லி காமிக்க போகிறேன். ஐயோ, இந்த சைடில் உள்ளது நான் ரிமூவ் பண்ணலையா? ஆயில் தேய்ச்சிருக்கிறதுனால டக்குன்னு வந்துடும். சிம்பிள், சிக்கும் இல்லாது. ஓகேவா? ஓகே. இப்போது இந்த இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பார்ட்டிஷன் எடுத்துக்கோங்க. அதே அளவு இங்கே எவ்வளோ எடுக்கீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் எடுக்கணும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துட்டு இது இருக்குது இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு அது அங்கே வந்து பின்னணும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கே வந்து இது கூட சேர்த்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த இது நல்லா கோம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் உங்களுக்கு இந்த செக்மெண்ட் வந்து குட்டி குட்டியாக எடுக்கணுமா பெருசாக எடுக்கணுமா அப்படின்றதுலாம் உங்களோட விருப்பம் தான். பெருசானாலும் எடுத்துக்கலாம், குட்டி குட்டியாக எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா அழகாக அடுக்கடுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கிளிப் வந்துட்டு தேவைப்படும். ஏன்னா இது சுருட்டி தானே போட்டிருக்கோம், பின்னல் இல்லையா, அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதையும் சேம் அதே மாதிரி லைட்டாக இழுத்து விடணும்.
ஸோ இந்த மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு லைனாக ஒரு மாதிரி நீட்டாக ஒரு செக்மெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இங்கேயுமே பண்ணிக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவோம்னா ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி ப்ளைனாகவே வந்துட்டு இது பண்ணிப்பாங்க. ஸோ ப்ளைனாக வச்சுட்டு கிளிப் போட்டுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கிளிப் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஒரு சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும். இது பார்க்க எப்படி இருக்குன்னா இந்த சைடு பார்க்குறதுக்கு ஒரு லுக் இருக்கும், இந்த சைடு வச்சு பார்க்குறதுக்கு ஒரு லுக் இருக்கும். ரெண்டு சைடுமே முன்னாடி நம்ம பின்னணும்ல, அதே மாதிரி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நீங்கள் வந்துட்டு போட்டுக்கலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். இதுவுமே நீங்கள் ஃப்ரீ ஹேர் விடுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஹேர் விட்டுடலாம். சில பேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணாலும் இந்த மாதிரி கொஞ்சம் பவுன்சியாக இருக்காது, ஒரு மாதிரி குட்டியாக கம்மியாக ஹேர் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க பின்னல் போட்டுக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா பின்னல் தான் போட்டுப்பேன். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு பின்னல் போட்டுக்கலாம். இது வந்துட்டு மூணாவது ஹேர் ஸ்டைல். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வச்சு போட்டது, அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி பின்னல் போட்டது, மூணாவது இந்த மாதிரி உள்ள ஒரு ஹேர் ஸ்டைல். ஓகேவா? அடுத்தது சொல்கிறேன், ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நான் டக்குன்னு இது பண்ணக்கூடியது எங்கன்னா பக்கத்தில் கடைக்கு போகிறேன், இல்லை vlog எதனா எடுக்க போகிறேன் அப்படின்னா டக்குன்னு எடுக்கக்கூடியது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைடு உச்சி எடுத்துக்கோங்க. நேர் உச்சி எடுத்தாலும் இதே மாதிரி பண்ணலாம். எடுத்துட்டு இந்த புருவம் இருக்கு இல்லையா, நீங்கள் இந்த பக்கம் உச்சி எடுக்கிறீங்கன்னா இந்த புருவத்துக்கு கணக்கு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் எடுக்கிறீங்கன்னா இது எடுத்துக்கோங்க. இதில் இது நேர் அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ மட்டும் எடுத்துட்டு அதை இந்த மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி தூக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் பஃப்னு இருக்க மாதிரி இருக்கும். அது இந்த பக்கத்தில் ரெண்டே ரெண்டு கிளிப்பு, இந்த குசி கிளிப்புன்ட்டு சொல்லுவோம்ல, இது இந்த இது வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பின்னிடலாம். நீங்கள் ஃப்ரீ ஹேர் விடுறதா இருந்தாலும் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஃப்ரீ ஹேரும் விட்டுக்கலாம். பின்னுறதா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஹேர்ஸ் எல்லாம் மொத்தமாக வச்சுட்டு நீங்கள் வந்து பின்னிடலாம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இந்த ஹேர் ஸ்டைல் வந்து செட் ஆகுமான்னு தெரியுது. ஏன்னா ஆல்ரெடி என்ன வச்சிருக்கோம், இந்த மாதிரி இழுத்து வாரி பின்னும்போது இன்னும் வழுக்குன்ட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு ஹேர் ஸ்டைலு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பண்ணக்கூடியது. அடிக்கடி இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நான் பண்ணுவேன். ஆனால் இது எல்லாருக்கும் வருமா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் ஃப்ரெஞ்ச் ஹேர் ஸ்டைல்னு சொல்லுவோம்ல, அந்த ஹேர் ஸ்டைல் தான். ஸோ அது வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஓகேவா? நான் எப்படி பண்ணுவேன் அப்படி. இந்த ஹேர் ஸ்டைலுக்கு எந்த கொஞ்சம் கூட சிக்கே இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது, ஷாம்புலாம் வந்து எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்புவே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப பின்னாடி பார்த்துருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி, அதாவது ஏர் நிறுத்தி இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி ஃபோர்ஹெட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு பின்னாடி பார்த்துருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கிராஸ் உச்சி வந்து எடுத்துக்கோங்க. நான் அது அப்படி தான் உங்களுக்கு இப்போ சொல்லி தர போகிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நல்லா கோம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து உச்சி எடுத்தும் பண்ணுவாங்க, உச்சியை எடுக்காமல் மொத்தமாக வந்து எடுத்து வச்சும் பண்ணுவாங்க. நான் ஏன் வந்து உங்களுக்கு உச்சி எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபோர் ஹெட் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி உச்சி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது இந்த பார்ட்டிஷன் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கு ஃபோர் ஹெட் குட்டியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பார்ட்டிஷன் எடுக்காமல் கொஞ்சமாக மட்டும் எடுத்து பண்ணிக்கலாம். நான் அதையுமே உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது இந்த மாதிரி எடுத்து கொஞ்சமாக இவ்வளோத்துக்கு, அதாவது இந்த புருவத்து நேரும் இந்த புருவத்து நேரும் ஹேர்ஸை எடுத்து நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் அதை பின்னணும். இதில் பின்ன ஆரம்பிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உச்சி எடுத்து பின்னிக்கணும். நான் ரெண்டில் ஏதாவது ஒரு மெத்தட் வந்து நான் சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஹேர் வந்து எடுத்துட்டு இது வந்து பின்ன ஆரம்பிக்கணும். நான் இந்த வீடியோவை பேசுகிறத விட நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாருக்குமே சூட் ஆகும். நான் பின்னாடி திரும்பிக்கிறேன். புரியுதா? ஓகே, தெரியும்னு நினைக்கிறேன். புரியுதா? தெரியுது. இப்போ நம்ம வழக்கமாக பின்னுற மாதிரி நல்லா டைட்டாக பின்னிக்கணும். தெரியுதா? தெரியுது. இந்த மாதிரி பின்னிட்டு அப்புறம் சைடில் இருந்து இந்த சைடில் இருந்து ஹேரை எடுத்து இந்த ஆள்காட்டி விரலுக்குள்ள ஹேர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே விட்டுறணும். விட்டுட்டு ஒரு பின்னல் போட்டுட்டு இந்த சைடு எடுத்த மாதிரியே இந்த சைடும் சேம், புரியுதா? இந்த மாதிரி எடுத்துட்டு அகைன் இதை ஒரு பின்னல், அதுக்கப்புறம் சேம் இதே ப்ராசஸ் தான் கீழே வரைக்குமே வரும்.
நல்லா டைட்டாக பின்னிக்கணும். வருதா? இந்த மாதிரி வரும்.
இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கீழே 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 நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ட்டிஷன் எடுத்து அதே மாதிரி பின்னி கொண்டு வந்துக்கோங்க.
ஃபுல்லாகவே பின்னிக்கலாம். உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே கூட பேண்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இவ்வளோ ஹேரையும் ஃப்ரீயாக விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே இவ்வளோ தூரம் பின்னிருக்கோம்ல, இவ்வளோ தூரம் பின்னாமல் இதில் பாதி வரைக்கும் பின்னி இதில் ஒரு கிளிப் போட்டு இங்கே நார்மலாக பின்னிடலாம். ஓகேவா? அதே மாதிரி இது வரைக்கும் பின்னிட்டு இதுக்கு கீழே ஃபுல்லாக அந்த அரிசி ஜடைன்னு சொல்லுவோம் எங்கள் இடத்துல, இல்லை ஆயிரங்கால் சடை, பூராஞ்சடை அந்த மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி பின்னிட வேண்டியதான். பின்னிட்டு பேண்டோ கிளிப்போ எது வேணால் போட்டுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஓகேவா? சி ஓகே, உங்களுக்கு வந்துட்டு எப்படியோ அப்படி திரும்பி இப்படி திரும்பி அப்படி திரும்பி எடுத்துட்டேன். எனவே இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து நான் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது இங்கே கொஞ்சம் ஹேர்ஸ்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. எனக்கு ஃபோர் கட் பெருசாக இருக்கு இல்லையா, பட் வந்து பார்க்க நல்லா இருக்கும். இல்லைன்னா இங்கே இருக்கு பாருங்க, இதை மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி ஏற்றி விட்டுக்கோங்க. பின்னும் போதே இங்கே கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு பஃப் விடுவோம்ல, அந்த மாதிரி விட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின்னிட்டு சைடில் வந்து இந்த மாதிரி ரெண்டு கொஞ்சம் முடியை இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் டைம் பின்னும்போது தான் வந்துட்டு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பின்னிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் இந்த ஹேர் ஸ்டைல் தான் ட்ரை பண்ணுவீங்க. நானுமே அடிக்கடி இந்த ஹேர் ஸ்டைல் தான் ட்ரை பண்ணுவேன். மெயின் ரீசன் வந்து நல்லா அப்படியே இன்னைக்கு வலிக்கிறோமா நாளைக்கு அதே மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கும் பர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஹேர் ஸ்டைல் வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. இது என்னோட சஜஷன் இந்த ஹேர் ஸ்டைல். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் 5 ஹேர் ஸ்டைல் வந்துட்டு சொல்லியிருக்கேன். இந்த ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஹேர் ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை புதுசாக தெரியாதவங்களுக்கு புதுசாக கூட இருக்கலாம். இது மேக்ஸிமம் நான் மேக் பண்ணுறதுக்கு ரீசன் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னோட நியூ சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு ஆயிலி ஹேர் ஸ்டைல் வீடியோ வந்துட்டு போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு நான் மேக் பண்ணேன். எனவே நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ரெடி கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு வந்துட்டு ரீச் ஆகும் அப்படின்றது சத்தியமாக I don't know, but கேட்ட அந்த ஒருத்தங்களுக்காக நான் வந்து போட்டேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, tata.